ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட கோழிகளுக்கு என்னென்ன வந்துட்டு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி தான் நான் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி. அந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா கவரில் வந்துட்டு சேமியா வச்சுருக்கேன் நான். ஸோ வந்துட்டு அதை சாப்பிட்றாங்க. இவங்களுக்கு வந்துட்டு சே அரிசி பிடிக்காது இந்த மூணு பேருக்கும், அதனால் அவங்க சாப்பிடாமே போயிட்டாங்க. டே பா பா, மூணு பேர் தான். அங்கே வந்து கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி நான் மறுபடியும் சாப்பாடு வச்சுருக்கேன், சாப்பாடு கொடுக்கணும். அதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா முட்டை வச்சிட்டு இருக்குது, இன்னும் இது அடை படுக்கலை. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டுக்குள்ளே தெரியுதா உங்களுக்கு, ரெண்டு கோழி இருக்குது இல்லைங்களா. இவங்க வந்துட்டு பெருஞ்சாதி கோழின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். அவங்க பேர் வந்துட்டு ராமு, இவங்க பேர் வந்துட்டு மயில். அதனால் நான் இவங்களுக்கு பேர் வச்சுருக்கேன். அவங்களும் மயில்னு கூப்பிட்டாவே வருவாங்க. இன்னொரு பேர் காடை குஞ்சுன்னு இருக்குது. ஏன்னா அதுக்கு பார்க்க காடை மாதிரியே இருக்கிறதுனால காடை குஞ்சுன்னு கூப்பிட்டாலும் அது வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவும் கூப்பிட்டு வந்துட்டா. சேமியா வந்து நல்லா சாப்பிட்றாங்க. இதில் இன்னும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோழி வந்துட்டு அடை படுத்துட்ருக்கு. அவங்க இன்னும் குஞ்சு பறிக்கல. குஞ்சு பறித்த உடனே நான் உங்களுக்கு அதையும் வீடியோவாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.